Shankar இயக்கத்தில் kamalahasan நடிப்பில் உருவாகியுள்ள படம் தான் இந்தியன் 2. இந்த படத்தோட முதல் பாகம் கடந்த 1996ஆம் ஆண்டு வெளியாகி மாபெரும் ஹிட் ஆகுச்சு. இந்த வெற்றியை தொடர்ந்து சுமார் 28 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இந்தியன் 2 படம் திரைக்கு வர இருக்கு. இந்த படத்துல சித்தார்த், விவேக், மனோபாலா, பிரியா பவானி சங்கர் உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி இந்த படத்தோட ட்ரைலர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. அது மட்டும் இல்ல, பல வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்தியன் தாத்தாவை பார்க்க ரசிகர்களும் ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த படத்தோட ப்ரமோஷன் பணிகள்ல படக்குழு மும்முரமா ஈடுபட்டு வராங்க. அந்த வகையில மும்பையில இந்த படத்துக்கான ப்ரமோஷன் நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட கமல் ரஜினியுடனான நட்பு குறித்து மனம் திறந்து பேசியிருக்காரு. அதுல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்கள்ல நடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் சேர்ந்து நடிக்க வேணாம்னு முடிவு பண்ணணும். மற்ற நடிகர்களை போல எங்க ரெண்டு பேருக்கும் இடையில போட்டி இருக்கும், ஆனா பொறாம கிடையாது. நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தாக்கி பேசினதும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. மேலும் இந்திய ஆடியன்ஸ் பத்தி பேசின கமல், எனக்கு பாடம் கற்பித்த இந்திய ரசிகர்களுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். தமிழ்நாடு தான் எனக்கான இடம்னு நினைச்சேன். ஆனா நான் ஒரு இந்தியன்னு எனக்கு 35 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க உணர்த்திட்டீங்க. தென்னிந்திய நடிகனா இருந்த என்ன இந்திய நடிகனா மாத்தினது நீங்க தான். அதுக்கு நான் எப்பவும் நன்றி கடன் பட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.